கோயம்பேடு உள்ளிட்ட 6 இடங்களில் பொங்கல் பண்டிகைக்காக தற்காலிக பேருந்து நிலையங்கள் வரும் 11 முதல் 13 வரை இயங்கும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்படுகின்றன. இது தொடர்பாக செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பு பின்வருமாறு. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 11 முதல் 13 வரை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து வெளியூர் செல்லும் பேருந்துகள் கீழ்காணும் தற்காலிக பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கப்பட உள்ளன. கிழக்கு கடற்கரை சாலை வழியாக புதுச்சேரி, கடலூர், சிதம்பரம் செல்லும் பேருந்துகள் அடையாறு காந்தி நகரில் உள்ள மாநகர போக்குவரத்து கழக பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்படும். பூவிருந்தவல்லி, வேலூர் மார்க்கமாக பூவிருந்தவல்லி வழியாக ஆரணி, ஆற்காடு, வேலூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மற்றும் ஒசூர் போன்ற ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் பூவிருந்தவல்லி பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்படும். திண்டிவனம், விக்கிரவாண்டி வழியாக பண்ருட்டி, கும்பகோணம், தஞ்சாவூர் மார்க்கமாக செல்லும் அனைத்து வழித்தட பேருந்துகள் தாம்பரம் சானிட்டோரியம் அறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்படும். அண்ணா நகர், செங்குன்றம் வழியாக ஆந்திர மாநிலத்திற்குள் செல்லும் அனைத்து தமிழக மற்றும் ஆந்திர மாநில பேருந்துகள் அண்ணா நகர் மேற்கு மாநகர போக்குவரத்து கழக பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்படும். இதர ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் அதாவது மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, செங்கோட்டை, தூத்துக்குடி, திருச்செந்தூர், நாகர்கோவில், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், எர்ணாகுளம் மற்றும் திண்டிவனம் வழியாக விழுப்புரம், பண்ருட்டி, நெய்வேலி, கடலூர், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை செல்லும் பேருந்துகள் வழக்கம்போல் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்படும். அனைத்து பேருந்து நிலையங்களுக்கும் மாநகர போக்குவரத்து கழகத்தின் மூலம் இணைப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.